மீன ராசி அவர்களுக்கு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
பரிகாரம் அருமைங்க. மீனம் வந்து எப்படின்னா அதுக்கு பேரே கும்பாபிஷேக வீடுன்னு பேர்.
ம்.
நீங்கள் என்ன கும்பத்தையும் சொன்னீங்க இதையும் சொல்கிறீங்கன்னு, அப்படி இல்லை. 12ஆம் பாவகம் என்பது கும்பாபிஷேக வீடு அப்படிங்கிற படம்.
ஓகே.
ஒரு மனிதனுக்கு 5ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் பலம் பெற்றிருந்தால் கும்பாபிஷேகம் செய்வார், கோயில் கட்டுவார், கும்பாபிஷேகம் செய்வார்னு எழுதி வச்சுக்கல.
ம். ஓகே.
அப்போ அந்த மீன ராசிக்காரு நீர் வீடு.
ம்.
இவங்க நீர் தண்ணீர் சார்ந்த பைப்பு, வாட்டர் can வாங்கி கொடுக்கறது, அதே வேளை சிண்டெக்ஸ் வைக்கிறது, அல்லது இந்த போர் போட்டு கொடுக்கறது, இது எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு அன்னதானம் பண்ணுறோம், அன்னதானத்துக்கு தண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே. ம்.
ஒரு சிம்பிளாக ஒரு அன்னதானம் வருதுன்னா நம்ம தண்ணி வாங்கி கொடுக்கலாம். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும், குலதெய்வத்துக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் இவங்க வந்து ஒரு நீர் தானம் கொடுத்தா இவங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் மீனம்.
ம்.
அப்படி ஒரு பாயிண்ட்டு. மேலும் இங்கே வந்து சுக்கிரன் பலமாக இருக்குது.
ம்.
சுக்கிரன் உச்சம் பெற்ற வீடு மீனம். அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது என்னென்னா அலங்கார பொருட்களை கேட்கும்.
ஓகே.
பூ வாங்கிட்டு போகிறது, தாமரை மாலை, இறைவனை பார்க்க போகிறோம், தாமரை மாலை வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு.
ம். ஓகே.
குலதெய்வத்துக்கு தாமரை மாலை கும்பிட்டா ரொம்ப ஒரு வெற்றி கொடுக்கும். குரு, இது குருவனுடைய வீடு எதுங்க மீனம்.
ம். ம்.
அப்போ குருமார்கள் இடத்துல ஆசீர்வாதம் வாங்குறது, அத்தை இடத்துல ஆசீர்வாதம் வாங்குறது.
ஓகே.
இவங்க அத்தை பெரிய அத்தை, சித்தி, அத்தை பொண்ணு, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னுக்கு நின்று இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கனாலே மீனம் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
மீனம் பரிகாரமாகும். அது ஒன்று அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்.
பொதுவாக நீர் சார்ந்த எந்த ஆலயம், அது கடற்கரை கோயில், நீர் சார்ந்த கோயில்கள்.
ம்.
இப்போது நம் திருச்செந்தூர் முருகன், ராமேஸ்வர ஆலயம், கொடுமுடி, கூடுதுறை, இந்த மாதிரி நீர் சார்ந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய் இவங்க வணங்கினா, காசி, இதெல்லாம் பண்ணுறது.
ம். ம். ம்.
புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது, புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்து இறைவனுக்கு சமர்ப்பிப்பது, இது எல்லாம் மீனத்துக்கு யோகத்தை கொடுக்கும்.
ஓகே. ம்.